தூத்துக்குடியில் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மேயர் ஜெகன் பெரியசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் சமத்துவ உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர்கள் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அண்ணல் அம்பேத்கர் சிலை அருகே சமத்துவ நாள் உறுதிமொழியை அமைச்சர்கள் கீதா ஜீவன் படிக்க திமுகவினர் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி முடிந்தவுடன் அண்ணல் அம்பேத்கர் புகழ் ஓங்குக ஓங்குக என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக இணைச் செயலாளர் உமதி சங்கர், மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா செல்வராஜ், சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதிகள் திருமண சக்திவேல், முருக இசக்கி, மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட துணைச் செயலாளர் ராஜமோகன் செல்வின் ஆறுமுகம், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், கல்விக்குழு தலைவர் அதிர்ஷ்டமணி ரவீந்திரன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல்ராஜ், அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், பகுதி செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், ரவீந்திரன், ஜெயக்குமார், இளைஞர் அணி அமைப்பாளர் CM Mathiyazhagan, Arun Sundar, Muthudurai, Surya, Ravi, வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், வேல்பாண்டி, மாமன்ற உறுப்பினர்கள் ஜாக்லின் ஜெயா, செல்வகுமார், அந்தோணி மெர்லி, மகளிர் அணி ரேவதி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்ட திமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர்.
சாதியின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் போராடி
குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைத்திட நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும், சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறோம், உறுதி ஏற்கிறோம். நன்றி.
அம்பேத்கருடைய புகழ், சட்டமேதை அம்பேத்கருடைய புகழ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.